அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய ஒரு அரிய தகவலை பகிர்ந்து கொள்வதே இந்த பதிவின் நோக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே பத்மநாபபுரம் அரண்மனை வளாகத்தில் சுயம்பிரகாச ஆசிரமம் செயல்பட்டு வருகிறது. இந்த சுயம்பிரகாச ஆசிரமத்தை சக்தி ஸ்ரீ ஜெயசங்கர்ஜி நிர்வகித்து வருகின்றார். ஜெயசங்கர்ஜி சனாதன தர்ம மேம்பாட்டிற்காக பல்வேறு அரிய பணிகளை செய்து வருகின்றார். ஜெயசங்கர்ஜி தற்போது விநாயக சதுர்த்தியை மையமாக வைத்து ஔவையாரின் விநாயகர் அகவலை அனைத்து மக்கள் மத்தியிலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு பரிசு திட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த பரிசு திட்டம் குறித்து ஜெயசங்கர்ஜி கூறியுள்ளதாவது: விநாயகர் அகவல் பாராயணம் செய்யுங்கள், வெல்லுங்கள். ஸ்ரீ விநாயக சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு அன்பர்கள் இறைநாமம் பாராயணம் செய்யும் பழக்கத்தை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக ஔவை பிராட்டி அருளிய சீத களபச் செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட என்று துவங்குகின்ற விநாயகர் அகவலை பக்தி உணர்வுடன் பாராயணம் செய்து அதை வீடியோ எடுத்து அன்பர்கள் அனுப்ப வேண்டும். தவறில்லாமல் நல்ல முறையில் பாராயணம் செய்கின்ற வீடியோக்கள் தரம் கண்டு அதை பாராயணம் செய்த அன்பர்களின் பெயர்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வெகுமதி வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முதல் ஐந்து நபர்களுக்கு ஆயிரத்தி ஒரு ரூபாயும் அடுத்த பத்து அன்பர்களுக்கு ஐநூற்றி ஒரு ரூபாயும் பரிசுத் தொகையாக வழங்கப்படும். பதிவு செய்யப்படும் வீடியோக்கள் ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் வந்து சேர வேண்டும். வீடியோக்களை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine double four three one eight two four two eight. வீடியோக்கள் அனுப்பும்போது பாராயணம் செய்த அன்பரின் பெயர், முழு முகவரி மற்றும் தொடர்பு எண் ஆகியவற்றையும் குறிப்பிட வேண்டும். அனைத்து வயதினரும் ஆண் பெண் இருபாலரும் இதில் கலந்து கொள்ளலாம். வீடியோக்கள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெறும். தேர்ந்தெடுக்கப்படும் பரிசுக்குரிய வீடியோக்கள் நமது சக்தி ஸ்ரீ ஜெய்சங்கர்ஜி என்ற முகநூல் பக்கத்தில் பதிவு செய்யப்படும். எல்லா மதத்தினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். வெளிநாடு வாழ் அன்பர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்கலாம். விநாயக பெருமானின் அருளினையும் அகவல் பாராயணம் மூலம் பரிசினையும் பெறுவதற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். சக்தி ஸ்ரீ ஜெய்சங்கர் சுயம் பிரகாச ஆசிரமம், வடக்கு ரத வீதி, பத்மநாபபுரம். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அன்பர்களே, ஹிந்து தர்மத்தின் மேம்பாட்டிற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற சக்தி ஸ்ரீ ஜெய்சங்கர்ஜியின் பணிக்கு நாமும் தோள் கொடுப்போம். விநாயகர் அகவலை அனைவரும் பாராயணம் செய்வதற்காக அவர் மேற்கொண்டுள்ள இந்த முயற்சிக்கு நாமும் துணை நிற்போம். நாம் பாராயணம் செய்து அனுப்பி வைப்போம். நமக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த தகவலை கூறுவோம். அதனால் இந்த வீடியோவை நாம் நமக்கு தெரிந்தவர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன். தொடர்வோம். ungal hireesh.